ரோஸ்ட் பிரதர்ஸ் தமிழ்நாட்டுல என்ன பண்ணாலும் உள்ள போடுறாங்க, ஓகேவா? அவனுங்க மேல பல நாள் காண்டு பாண்டிச்சேரி பக்கம் பார்த்தோனா செத்தானுவோ. இந்த சைடு
ஜனநாயகம் வருது கேளுங்க, அப்ப என்னன்னு கேளுங்க.
ஜனநாயகம் அவனை பாண்டிச்சேரிக்கு வர மாட்டானுங்களே, பொட்ட பசங்க வர மாட்டானுங்களே பாண்டிச்சேரிக்கு, இங்க வர மாட்டானுங்களே.
ஒண்ணே அந்த பக்கம் நில்லு, இல்ல இந்த பக்கம் நில்லு, நடுவுல நின்னு
ஐயா அவரை ரோட்ல நிக்க சொல்லுங்க, லாரி ஏத்தி விடுறோம் ரோட்ல. எதுக்கு அவரு அந்த பக்கம் இந்த பக்கம் நீங்க
பாறையிலன்றார்ல, பாறைக்கு அடியில சொறிடுவோம், அவரு பாறைக்கு அடியில சொறிடுவோம்.
எப்பா நான் என் பிள்ளை 25 வருஷமா ரசிகர் நாங்க கேட்டியா. இன்னைக்கு அவர் ஓட்டு போட வந்து கேட்க வந்துடுறாரு. இந்த ஓட்டை நீங்கள் கண்டிப்பாக போட்டு ரசிகராக வந்து பெருசிடலாம். இந்த ஓட்டை போட்டு அவர் சிஎம்னா வர வச்சு உட்கார வச்சு நம்ம அழகு பார்த்தா என்ன போதும். நம்ம செய்யறாங்க செய்யலையா?
கழிச்சிட்டு எதனா போய் பண்ண சொல்லுங்க, எதையா எங்கனா போய் பண்ண சொல்லுங்க. வேணாம் சீமான் வேணாம். என்ன பேசுறான்னு அவனுக்கே தெரிய மாட்டேது, அவனுக்கும் புரிய மாட்டுது. முன்னாடி வந்து தம்பின்றா, பின்னாடி வந்து என் போட்டி, என் தம்பிக்கு எனக்கு போட்டின்றான்.
சீமான் மேல ஆரம்பத்துல நல்லா இருந்தது, இப்ப நடுவுல டிவிக்கே உள்ள வந்து சீமான் ஃபுல்லா வெறுப்பாயிடுச்சு.
ஏங்க அவன் போய் டிஎம்கே காலில் வந்து காசு வாங்கிட்டா இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? அவன் பாட்டுன்னு பேசுறான் ஏதாவது ஒண்ணு. இவர் கூட்டணி கேட்டாரு, கூட்டணி கொடுக்க மாட்டேன்ட்டாரு. அதுக்கு மேல அவன் என்ன பண்ண முடியும்? இதுக்கு மேல ஏதாவது தப்பு தப்பா சொல்லி பொய்யா சொல்லி தான் பேச, பொய்யா சொல்லி திரியிறான் அவன். எதையாவது ஒண்ணு சொல்லுங்க.
பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப சூப்பரான மீட்டிங் இது. அதுக்கு அந்த இது சூப்பரான
ஏய் வத்தா லால் வந்து லைவ்ல பாரு பாரு பாரு.
வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். தளபதி தான் ஜெயிப்பாரு. பாண்டிச்சேரியில தளபதி தான்.
ரொம்ப கஷ்டப்பட்டு பண்றாங்க. அடுத்தடுத்து பாண்டிச்சேரியில கால் பதிக்கிற சான்ஸ் இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
டிவிகே தான்.
tvk நம்ம tvk.
சொல்றாங்கடா, அப்படியா?
ஆமா,
எல்லாமே ஏழு நாஞ்சில் சம்பத்து இப்ப மற்ற டீம் எல்லாம் இங்க வராங்க. ஸோ இது வந்து ஏடிஎம்கே கூட்டணி மாதிரி இருக்கு, பின்னாடி பிஜேபி இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியா?
இதுக்கப்புறம் போக போக எல்லாமே மாறிட்டு வரும். இதுக்கப்புறம் எல்லாமே போக போக மாறிட்டு வரும். கண்டிப்பா கண்டிப்பா மாறிட்டு வரும்.
விஜய்க்கு பின்னாடி அமித்ஷா இருக்காருன்ற மேல ட்ரோல் போயிட்டு இருக்கு.
அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் சொல்றது எல்லாமே போய் தான். இதுக்கப்புறம் எல்லாமே மாறிட்டு வரும். கண்டிப்பா எல்லாம் நல்லதே நடக்கும்.
அமித்ஷா விஜய்க்கு பின்னாடி இருக்கு. ஆனா இப்ப பாதுகாப்பு
பாண்டிச்சேரி ரோடே ஒழுங்கா இல்ல, ஃபர்ஸ்ட் ரோடு ஒழுங்கா போக சொல்லுங்க.
அவர் கவர்மெண்ட் பத்தி நல்லா தானே சொன்னாரு. உங்க கவர்மெண்ட் பத்தி
என் கவர்மெண்ட் நல்லாவே இல்லை. நீங்க வேற போய் வண்டி எடுத்து போங்க. மழை பெஞ்சா எல்லாமே இப்போ இது வந்து அங்கங்க தோண்டி வச்சுக்கிறானுங்க. என்ன பண்ணி வச்சுக்கிறானுங்க பாண்டிச்சேரியில சொல்லுங்க.
பேசியிருந்திருக்கலாமோ?
இன்னும் பேசிக்கலாமா? எங்க தளபதி இப்போ பேசுறீங்க, எங்க தளபதி இன்னும் டைம். ஆனா எங்க தளபதி வருமா? பர்மிஷன் கொடுக்கணும். என்ன சொல்லுது? போலீஸ் அங்கேயே வெட்டி அடிக்கிறானுங்க எங்களே. என்ன பண்றது சொல்லுங்க?
ஓகே, ஏ மொத்தமே 5000 பாஸ் கொடுத்தாங்க இல்லையா? 5000 பாஸ் 5000
ஃபர்ஸ்ட் உள்ள உள்ள பாதி இடத்த காலியா வச்சுக்கிறானுங்க போலீஸ். எப்படி உள்ள விடுறாங்க? பாதி பாதி நிக்க வச்சுறானுங்க. நாங்கெல்லாம் எகிரி குச்சி வருதா இது சொல்லுங்க. சொல்லுங்க, என்ன பண்றது? பாஸ் வச்சிருந்தாலும் உள்ள விட மாட்டானுங்க. அங்க படம் கேப் கேப்பா விடுறானுங்க போலீஸ்.
ஏறி குச்சி வந்துட்டியா?
எகிரி குச்சி தான் நாங்களாம் வர்றாங்க. எப்படி வர சொல்லுங்க? இங்க யாருன்னா யாருன்னா கேளுங்க.
போலீஸ் அடிக்கிறாங்க ப்ரோ, மாலை போட்டு போலீஸ் அடிக்கிறாங்க ப்ரோ. என்ன ப்ரோ?
வாயில லட்டு விட்டு குத்து பண்றானுங்க எல்லாம். என்ன இது சொல்லுங்க?
விஜய் பேசுறது பிடிச்சிருந்ததா? ஏதோ சொன்னாரா?
எங்க
ரேஷன் இல்ல அப்படின்னு சொன்னாரு.
உண்மைதான் அது, உண்மைதான் அது. ராஜாக்கள் எங்க என்ன கொடுக்குறானுங்க? எங்க அரிசி கொடுக்குறாங்க? வாரத்துல என்ன மாசத்துல 3 மாசம் ஒரு தடவை அது மாதிரி குத்துனுக்குறானுங்க. எங்க நல்லா இருக்குது ஃபர்ஸ்ட் பாண்டிச்சேரி சொல்லுங்க.
ஆனா புதுச்சேரி போலீஸ்காரங்களுக்கு ரொம்ப நன்றி, நல்லா பாதுகாத்தாங்க, நல்லா நன்றி, ரொம்ப நன்றி. பாண்டிச்சேரி.
நான் என்ன சொல்றேன்னா, புதுச்சேரி கவர்மெண்ட் ரோடை மட்டும் கொஞ்சம் ஒழுங்கா போட சொல்லுங்க. மத்தபடி நாங்க எந்த கோரிக்கையும் வைக்கல, அவ்வளவுதான். ஏன்னா ரோடு வந்து ஒழுங்காவே இல்ல. அங்கங்க குண்டு குழியுமா இருக்குது.
விஜய்கிட்ட வைக்கிற கோரிக்கை தான் இருக்கும் உங்களுக்கு.
எங்க தளபதி சிஎம் ஆனா மட்டும் போதும். எங்க கோரிக்கை அது மட்டும் தான். 2026
ஆனா நம்ம என்னதான் விமர்சனம் வச்சோம், ஸ்டாலின் பக்கமா எந்த விமர்சனமும் வைக்க மாட்டாங்க, கட்சியாவே மதிக்க மாட்டாங்க.
அவங்க வைக்க மாட்டாங்க.
2026 அவர் தான் விஜய் தான்.
2020 எங்க தளபதி மட்டும் தான், எப்பயுமே கிடையாது.
விஜய் தான்
சரி, ஓகேடா ஓகேடா.
விஜய் தானா?
வேற என்ன, வேற விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குதா?
இல்ல இல்ல, 100% அவர் தான் வருவாரு, வேற யாரும் வர மாட்டாங்க.
இருங்க, இருங்க, நம்ம அக்கா பேசுவாங்க, அக்கா கொடுங்க.
எப்பா, நான் என் பிள்ளை 25 வருஷமா ரசிகர் நாங்கள் கேட்டியா? இன்னைக்கு அவர் ஓட்டு போட வந்து கேட்க வந்துடுறாரு. இந்த ஓட்டை நீங்கள் கண்டிப்பாக போட்டு ரசிகராக வந்தது பெருசு இல்லை, இந்த ஓட்டை போட்டு அவர் சிஎம்னா வர வச்சு உட்கார வச்சு நம்ம அழகு பார்த்தா என்ன போதும். நம்ம செய்யறாங்க செய்யலையா?
இன்னும் ஒரு கேள்வி. இப்ப என்னன்னா, டிஎம்கே வந்து ஏடிஎம்கே அங்க வந்தது கிடையாது அந்த பக்கம். இப்ப புதுசா டிவிகே வரன்றது மட்டும் சாத்தியமா இங்க?
அது கிடைக்கும்பா, நான் கை கொடுக்குறேன்பா, என்னால் முடியும். மஞ்சள் கொடி சிவப்பு கொடி பறக்கும்.
வேற ஏதாவது பேசுறீங்களா?
இதோ அண்ணன் வர அண்ணன்
2026
அடிச்சு சொல்லுங்க தல, 2026 நம்ம டிவிக்கு மட்டும் தான். அண்ணா, பேசுறேன், வேணாம், அண்ணா, அண்ணா, பேசுறேன், பேசுறேன், பேசுறேன்.
பேசுனேன்.
ஆதவ் அர்ஜுனா டிஎம்கே தான் இருந்தாரு. இப்ப திரும்பி மத்த tvk வந்திருக்காரு. அதே மாதிரி இப்ப நாஞ்சில் சம்பத் எல்லாம் ஏடிஎம்கே வந்தாங்க. இப்ப திரும்பி வந்து tvk வந்திருக்காங்க. சோ இவங்க வரதால மட்டும் மாற்றம் வந்துருமா?
புதிய மாற்றத்தை அவங்க எதிர்பார்க்கறாங்க. அதனால தளபதி நோக்கி வராங்க. இதுக்கப்புறமும் வருவாங்க, எல்லா கட்சியில இருந்து கலைஞ்சு வருவாங்க.
ஓகே, செங்கோட்டையன் ஃபுல்லாவே ஏடிஎம்கே தான் இருந்தாரு இல்லையா? இப்ப என்ன, இப்ப விமர்சனம் அதிகமாக வைக்கிறாங்க. கை கழுவிட்டு அவர்லாம் இதெல்லாம் தேவையில்லாம போய் tvk போய் சேர்ந்திருக்காரு, அவர் மரியாதை போச்சுன்ற மாதிரிலாம் பேசுறாங்க. அப்படி
இல்ல, அது வந்து பேசுறவங்க ஒரு தற்கூரி. இதுக்கப்புறம் வரவங்க எல்லாமே வந்து தளபதி நோக்கி எல்லா கட்சியில இருந்து வருவாங்க.
எங்க தளபதி தான் 2026.
புதுச்சேரியில கால் பதிச்சாரு. ஓகே ஓகே, கொடுத்துடலாமா ஆச்சு அவர்ட்ட?
கண்டிப்பா தமிழ்நாட்டிலையும் தளபதி தான், பாண்டிச்சேரியிலும் தளபதி தான்.
ஓகே, என்ன பிடிச்சிருக்கு மெயினா உங்கள்ட்ட விஜய் கிட்ட இருக்காரு ஃபேன்ஸ் வரைக்கும்? ஓகே.
தளபதியா புடிச்சுக்குது ப்ரோ, தளபதியா புடிச்சுக்குது. வேற என்ன வேணும்? தளபதியா உயிர் தளபதி தான் வேணும்.
இப்ப எங்க தளபதி கையை காட்டினாலே நான் 50 வருஷமா 100 வருஷமா பாப்பேன் தலை. எங்க தளபதி கையை காட்டினாலே அவன் தான் தலை.
சரி, கரூர் நடந்ததுக்கு நம்ம காரணமா இல்ல அவங்க காரணம் சொல்றீங்களா?
என்ன தலை வேணும்?
அவங்க தானே காரணம், அவங்க தான் காரணமே.
அவங்க தானே காரணம், அவங்க தானே காரணம். இப்ப இந்த இடத்துல எவ்வளவு அழகா
டிஎம்கே வராம அன்னைக்கு கரூர் இதுல மட்டும் ரெண்டு பேரும் வந்து ஆக்ஷன் பண்ணாங்களா, அது என்ன அது காரணம்?
டிஎம்கே மாமா தான் காரணம் இதுக்கெல்லாம்.
புரியல என்னங்க?
இல்ல இல்ல, இது வரைக்கும் எந்த இதுக்குமே வராதவங்க அந்த கரூர் மீட்டிங்ல மட்டும் கரெக்டா வந்து அந்த இதுக்கு மட்டும் வந்துட்டாங்க. எப்படி வருவாங்க அதுக்கு மட்டும்? ரெண்டு பேரும் வந்து அழுகுறாங்க வந்து இதுல வர. இதெல்லாம் எப்படி தெரியுது உங்களுக்கு?
இல்ல மெயினா சொன்னா நீங்க ரோட் ஷோ காமிக்கிறீங்க, நீங்க கூட்டத்தை காமிக்கிறீங்க,
நாங்களாம் காமிக்கல, அவங்க எங்களை காமிக்க விட மாட்டாங்க. இன்னும் காமி பண்ணாங்க.
அதையே விட மாட்டாங்க.
இதுவே கம்மியா?
இதே கம்மிண்ணே, இதே 5000 பேர் சொல்லதான் அவ்வளவு கம்மியா வந்துக்கிறோம்.
கண்டிப்பா கம்மி.
உன்ன எல்லாம் படையே வந்திருக்கோம்.
இவ்வளவு கூட்டம் இருக்கு நம்ம பார்த்தோம், இதுக்கு பின்னாடி அவ்வளவு கூட்டம் இருக்குதா? இன்னும் அந்தாண்ட இருக்காங்களா?
இன்னும் இருக்காங்க, வெளியே இருக்காங்க.
ரோடு ஃபுல்லா டிராபிக்கா இருக்குது வெளியே.
இன்னும் இந்த இடத்த பாக்குறதுக்கே வந்துன்னு இருக்கிறாங்க. இடம் பார்த்துட்டு போனா மட்டும் போதும், தளபதி வந்த இடம் பார்த்தா மட்டும் போதும்னு வரவங்க இருக்கிறாங்க.
அண்ணா, அந்த தெரிஞ்சு பாத்தீங்களா கொடியே, அந்த கொடியே பெரிய பிராண்டு.
டிஎம்கே மாமா பாக்கணும் யாரும் போக மாட்டாங்க
அந்த கொடி வாசனை பார்க்க வருவாங்க.
ஏய், காலைல நீங்க நியூஸ் பாத்தீங்களா? கன் ஒருத்தர் வச்சிருந்தாரு, நீங்க பாத்தீங்களா?
ப்ரோ. அவன் மட்டும் கையில மாட்டினா அவனை ஒழிச்சிட்டு இருப்போம் ப்ரோ. சத்தியமா ஒழிச்சிட்டு இருப்போம்
ரிவால்வர் இவ்வளவு பெருசு வச்சுட்டாங்க, எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா அந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் அவ்வளவு பேர் ஏதாச்சா?
அதனால தானே வந்து நான் இது பண்ண ரொம்ப செக்கிங் பண்ணாங்க.
ஆமா ஆமா பார்த்தேன், எல்லாம் உள்ள போல
ப்ரோ. அவங்க எல்லாம் டிஎம்கே
செக்கிங் பண்ணது பெஸ்ட் தான் ப்ரோ, இல்லைன்னு சொல்ல.
அவர் கண்ணில் மாட்டல
செக்கிங் பண்ணது பெஸ்ட் தான். ஆனா என்ன பண்ண, சத்தியம் பண்ணா தருவாங்க, பாயிண்ட் தர மாட்டாங்க.
கன்னு எட்டுன்னு வந்தவங்க அவங்க வந்து டிஎம்கே மாமாவா இருப்பாங்க அவங்க.
நேற்று வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, எங்கள் தளபதி பற்றி 14 படம் தான் நடிச்சார். அவர் ஒரு படத்தை யாராவது ஒரு 10 நாள் ஓட முடியுமா? அவன் வந்து ரெட் மூவிஸு. எங்கள் தளபதிக்காக எத்தனை பேர் உயிராக கொடுக்குறாங்க. இருங்க இருங்க, எங்கள் தளபதிக்கு சுமாராக 1 லட்சம் பேர் வர இடத்துல 5000 பேர் நிற்க வேண்டிய இடத்த கொடுக்குறாங்க, தெரியுதா? இவங்களுக்கு 5000 பேர் வர இடத்துக்கு 1 லட்சம் பேர் இடத்த பரவலாக கொடுத்துன்னு சேர பண்ணி காலியாக்குறீங்க.
இல்ல பொதுவாக கேட்கறேன், நீங்க தான் ஒரு கூட்டணி கொடுத்தா இப்ப 5000 பேருன்றதுக்கு நிறைய பேர் உள்ள வந்துட்டீங்க, இது
இல்லைங்க, இன்னும் அவுட்டரில் 20,000 பீப்புள் வெளியில் இருக்கிறாங்க.
உயிர் சேதம் ஏற்படுதுன்றாங்களே.
யாருமே வந்து உள்ளார விடலை. இப்போ சார் வந்து புசியானந்த் சார் தான் வந்து எல்லாரும் உள்ளார போவாங்க. அங்கே என்ன இது பண்ணுறாங்க, எல்லாம் பிளாக் பண்ணுறாங்கன்ட்டு தான் போலீஸ்காரங்க அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்தாங்க சிறப்பாக. இந்த உதயநிதி ஸ்டாலின்லாம் காட்டுற பார் பிலிமு, அதெல்லாம் வேஸ்ட்டு. அதெல்லாம் புரிஞ்சுங்க. தளபதி தான் இன்னைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, மதுரை மாநாட்டில் நான் விஜயகாந்த் சார் போல பேசுகிறேன். நீங்கள் தூரத்தில் தமிழ்நாட்டில் பார்த்தா நம்ம தளபதி தான் கிங் மேக்கர் ஆகிறாரு. எங்க தளபதி போல இந்த கை காட்டுல ஆந்திராவில், தெலுங்கானாவில், கர்நாடகா வரைக்கும், கேரளா வரைக்கும் ரசிக்கிற இன்னைக்கு என் தலைவனுக்கு உண்டு. இனிமே தலைவனா 26 வணக்கம்.
ஓகே,
போடாதல போடாதல அவ்வளவுதான் தல.
ஸ்டாலின் மாமாக்கு கட்டம் முடிஞ்சிருச்சு. ஸ்டாலின் மாமாக்கு கட்டம் முடிஞ்சிருச்சு.
ஏன்டா என்ன?
அப்படியே அங்க குடும்பமான வீட்டுல இருக்க வேண்டியதுதான்.
தளபதி வந்துட்டாரு, தளபதி பாண்டிச்சேரி வந்துட்டாரு. ஸ்டாலின் மாமாக்கு எல்லாருக்கும் கட்டம் முடிஞ்சிருச்சு.
டேய், இப்ப இந்த பக்கம் யாரு இப்ப குஷியானந்த் தான் நிப்பாரு எப்படி எனக்கு தெரிஞ்சு.
ஆமா,
ஓகே, அவருக்கு அப்ப பார்த்தா அப்படிதான் சிஎம் வர மாதிரி நினைக்கிறேன்.
எங்க தளபதி சொன்னாலே போதும், புஷானந்தினா ஊரே நல்லா இருக்கணுங்கன்னா பாரு. 2026 தளபதி தான், அவ்வளவுதான், அவ்வளவுதான் சொல்றது.
தளபதி தான். பாண்டிச்சேரி மாறும், டோட்டலா மாறும்.
அடுத்து என்ன முக்கியம், ஆல்ரெடி சொன்ன தளபதி சொன்னதான் இது. இவ்வளவு பேர் கூட்டம் வந்திருக்கு, அந்த கூட்டம் அப்படியே ஓட்டாகுமான்ற மாதிரி ஒரு டவுட்டாகவே போயிடுச்சு.
கண்டிப்பா ப்ரோ, தளபதிக்காக 100 கள்ள ஓட்டெல்லாம் நான் போடுவேன்.
இந்த கூட்டம் மட்டும் கிடையாது தல, இந்த கூட்டம் மட்டும் கிடையாது, உன்னை இந்த கூட்டத்தோட வெளில நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் ஓட்டு விடுவோம். தளபதி 2026. ஆனா நீங்க பாருங்க, அவ்வளவுதான்.
அட்ரா
2024 தளபதி தான், பாருங்க, தளபதி தான்.
TVK TVK TVK
என்ன அவ்வளவுதான்.
bro, சிக்கன்டா புள்ள tvk தான் உள்ள,
TVK.
எங்க மாமா
புரியுதா? இங்க பாருங்க, இங்க பாருங்க,
எப்படி மறுபடியும் சொல்ல, மறுபடியும் சொல்லு.
தான் உள்ள
இங்க சிக்கன்டா புள்ள tvk தான் பாண்டிச்சேரி உள்ள, புரியுதா? அவ்வளோதான், ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
டிவிகேக்கு ஓட்டு முடிஞ்சா வந்து ஆட்டு, அவ்வளோதான்.
கவர்மெண்ட் உங்களுக்கு என்ன ஏதோ நான் நல்லது பண்ண வேண்டியது இன்னும் உங்களுக்கு தோணுதா? இல்ல இப்ப நல்லா தான் போயிட்டு இருக்க மாதிரி சொன்னாங்க, அதுக்கு தான் கேட்கறேன்.
நம்ம தளபதியே நல்லது பண்றேன்ட்டாரு. அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி கவர்மெண்ட் பண்ண கவர்மெண்டே தளபதி தான் சிஎம். tvk தளபதி சிஎம். சிஎம் பாருங்க, சிஎம்னு முடிவே பண்ணிட்டோம்.
தாத்தா வீட்டுல படி சொல்லுங்க, அவ்வளவுதான்.
யாராலையும் மாத்த முடியாது. டிஎம்கேவால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஐயா ரங்கசாமி தாத்தாவை வீட்டுல படி சொல்லுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும், அவ்வளவுதான். இது மேல என்ன வேணும் உங்களுக்கு?
அவரை கேட்டா ரொம்ப எளிமையா இருக்காரு அதனால பேரும் சொல்றாங்க. அதே கேட்கிறேன்.
அப்படியா? அப்ப ஏன் சொன்னா நீ கொடுக்காம லேட்டா குடுக்குறீங்க எல்லாத்துலயும்? சொல்லுங்க, இது என்ன பண்றீங்க?
இப்ப பார்மசி பிரச்சனை ஒண்ணு வந்தது பாத்தீங்களா? அதையே அவர் தான் இதுன்னு பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாண்டிச்சேரி அவர் எப்படி பார்த்துப்பாரு? நாலு பின்ன tvk வட்டம் தளபதி பார்த்துப்பாரு பாண்டிச்சேரி, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே. இல்ல இப்ப நடுவில் இன்னொரு ஒரு கேள்வி. இப்ப எஸ்ஐஆர் வந்து எல்லாருமே எதிர்த்தாங்க, எல்லாருமே பிஜேபி தான் காரணம்னு சொன்னாங்க. இப்ப திரும்பி பார்த்தா tvk வந்து டிஎம்கே காரணம்ன்ற மாதிரி சொல்றாங்க. நாங்க எங்க காரணம், நாங்களும் என்ன போராடுறோன்ற மாதிரி இருக்கு.
ஆமா ஐயா, அவங்க என்ன பண்ணுவாங்க, தானோஸ் வச்சு ஓட்டு போடுவாங்க, எல்லாரும் வச்சு புதுசு புதுசா யார் யாரையோ வச்சு ஓட்டு போடுவாங்க.
செத்து போன போக ஊது
எல்லாத்தையும் எப்படி சொல்றதுனே தெரியல. அது தேவையில்லாத பதவி. இங்க 2002ல போட்டு அவங்க அப்பா எங்கன்னா இங்க ஓட்டு போட்டிருப்பானா? அவனை தூக்கி வந்து இங்க ஓட்டு போட்டியான்னு கேட்டு சர்டிஃபிகேட் கேட்டா எவனுக்கு ஓட்டு ஐடி வரும்? எவனுக்கும் வராது. அவனே ஓட்டு போட்டு அவனே ஃபேக் ஐடி குத்திப்பான். 4000 ஓட்டு கொளத்தூர்ல போட்டு வச்சுக்கிறானுங்க. எதுக்கு போட்டானுங்கன்னே தெரியல. ஃபேக் ஓட்டு தான் எல்லாம்.
காசெல்லாம் வாரி அவங்க வீட்டுக்கு குடும்பத்தோட இருக்க வேண்டியதுதான்.
எல்லாம் காசு தான். 2000 இப்ப 4000 கோடி எங்க போச்சு? ஸ்விம்மிங் அடிக்கிறாங்க சென்னையில. நீச்சல் குளம் கட்டி கொடுத்துக்கிற ரோட்ல 4000 கோடிக்கு அடிச்சுக்கிறாங்க ஸ்விம்மிங். அதுக்கெல்லாம் எங்க போய் முட்டிக்கிறது சொல்லுங்க?
ஏய், அதான் பம்பு செட்லாம் வாங்கி வச்சிருந்தாங்களே, அப்புறம் என்னடா?
பாம்பு இரு என்ன பம்பு செட்டை வச்சு கிணறு கட்ட சொல்லு, அப்படியே குழி தோண்டி போச்சிரு. தமிழ்நாட்டு பீப்புள் ஃபுல்லா போச்சிருங்க, இதுல போச்சிருங்க.
500 HP 100 HP எல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு எல்லாம் ஏறி நடத்தாங்களே.
எப்பா நீ இப்படியே விட்டுருந்தானே ஐயா, அவர் இன்னும் 10,000 கோடி சம்பாதிப்பாரு, இன்னும் மாளிகை கட்டுவாரு. எல்லாம் கலைஞர் இல்லம், கலைஞர் ரோடு அப்படின்னு அசிங்கமா வருது வாயில.
அவரை பத்தி பேசவே வேணாங்க.
அவர் போறாரு, அவள்தான் அவள்தான்.
ஏன் அதுக்கு அவரை பத்தி பேசவே தேவையில்ல. டிவிக்கே சினிமா இருக்கிறது நம்ம உடல் அண்ணன் அவர் தான் ஜெயிக்க வச்சோம்.
அவர் டிவிக்காக ஆட்சி எடுத்து இம்மா நாள் பாண்டிச்சேரியில
இப்போ அரசியல் அவர் தான் ஜெயிக்க வைப்போம். அவர் தான் சிஎம்.
இவ்வளவு நாள் பாண்டிச்சேரியில வராரான்னு டவுட்ல இருந்தது. பாண்டிச்சேரி நிக்கிறார், ஓட்டு குத்துறான், ஜெயிக்க வைக்கிறான், அவ்வளவுதான். பாண்டிச்சேரிக்கு விஜய்.
Full and full Vijay தான்.
இதுக்கப்புறம் யாரும் அவங்கள பத்திலாம் பேச தேவையில்ல. இப்போ ஓட்டு மிஷின் ஏற்றுனவங்க ஒரு ஓட்டை போடுறோம் தளபதிக்கு, tvk தான் உள்ள, அவ்வளோதான்.
சரி ஓகே. என்ன முக்கியமான ஒரே ஒரு கேள்வி அது முடிச்சிடறேன் உங்களுக்கு. இப்ப மத்த கட்சியில இருந்து வந்து tvk வந்து சேர்ந்தா கூட நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவோம்.
ஏன்னா அவங்க உள்ளுக்குள்ள tvk தான். அவங்க வெளிக்குள்ள வந்து அடுத்த கட்சியில் வேலை செய்வாங்க தவிர உள்ளுக்குள்ள அவங்க tvk தான் இருப்பாங்க. கூப்பிட்டவொடனே வந்துருவாங்க. வந்து நம்ம சேர்ந்துக்குவோம். யாரா இருந்தாலும் நம்ம சேர்ந்துக்குவோம்.
ஏன்னா இப்ப எதுனா மத்த கட்சிக்காரங்க உள்ள வரும்போது நமக்கு அசிங்கமாயிடுமான்ற மாதிரிலாம் கேக்குறாங்க.
அப்படிலாம் கிடையாது.
அதுதான் கேக்குறேன்.
அந்த கட்சியில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஜாலரா தட்டின்னு இருப்பாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருப்பாங்க. அவங்க வேற வழி இல்லை, அவங்களுக்கு அங்கே இருந்து தான் ஆகணும், சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம கட்சிக்கு வந்தோடனே நம்ம ஏற்றுக்குவோம். நம்ம உள்ளுக்குள்ளே வந்து நம்ம
புதுசா வர மந்திரிங்க இப்ப tvk தேடி வராங்கன்னா நீங்க கண்டிப்பா ஆதரவு கொடுப்பீங்களா? கன்ஃபார்மா?
அது கண்டிப்பா கொடுப்போம்.
கொடுப்போம் கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம்.
ஆனா ஒண்ணே ஒண்ணு, சீமானை மட்டும் கட்சி கழிச்சிட்டு எதனா போய் பண்ண சொல்லுங்க.
முன்னாடி வாயா, நீ ஏன் பின்னாடி போற?
எதையா எங்கனா போய் பண்ண சொல்லுங்க. வேணாம் சீமான் வேணாம். என்ன பேசுறான்னு அவனுக்கே தெரிய மாட்டேது, அவனுக்கும் புரிய மாட்டுது. முன்னாடி வந்து தம்பின்றா, பின்னாடி வந்து என் போட்டி, என் தம்பிக்கு எனக்கு போட்டின்றான்.
ஒரு ஒரு கட்சிக்கும் வித்தியாசம் காட்டுறாரு.
அப்படி என்ன சீமான மேல ஆரம்பத்துக்கு நல்லா இருந்தது. இப்ப நடுவில் tvk உள்ள வந்து சீமான ஃபுல்லா வெறுப்பாயிடுச்சு.
ஏங்க அவன் போய் டிஎம்கே காலில் வந்து காசு வாங்கிட்டா இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? அவன் பாட்டுன்னு பேசுறான் ஏதாவது ஒண்ணு. இவர் கூட்டணி கேட்டாரு, கூட்டணி கொடுக்க மாட்டேன்ட்டாரு. அதுக்கு மேல அவன் என்ன பண்ண முடியும்? இதுக்கு மேல ஏதாவது தப்பு தப்பா சொல்லி பொய்யா சொல்லி தான் பேச, பொய்யா சொல்லி திரியிறான் அவன்.
ஒரு ஒரு மனுஷனுக்கும் ஒரு ஒரு மாதிரி பேசுறாப்புல.
எதையா ஒண்ணு சொல்லுங்க
டயலாக் என்ன பண்ண போறீங்க? இல்ல டயலாக் ஆல்ரெடி சொல்லி சீமான் சொல்ல டயலாக் தான். ஒண்ணே அந்த பக்கம் நில்லு, இல்ல இந்த பக்கம் நில்லு, நடுவுல நின்னு மனசு.
அவன் கொட்டையில நிக்கட்டும்.
ஐயா. அவரை ரோட்ல நிக்க சொல்லுங்க, லாரி ஏத்தி விடுறோம் ரோட்லயே. எதுக்கு அவரு அந்த பக்கம் இந்த பக்கம் நீனு?
எந்த பக்கமே அவன் லாய்க்கு கிடையாது அவருக்கு.
சீமான வட்ட வட்ட பாறையிலன்றார்ல, பாறைக்கு அடியில சொருவிடுவான் அவரு. பாறைக்கு அடியில சொருவிடுவான்.
ஐயா முக்கியமான பதிவு இத போட்டே ஆகணும்.
கண்டிப்பா சொருவிடுவான்.
ரோஸ்ட் பிரதர்ஸ் தமிழ்நாட்டுல என்ன பண்ணாலும் உள்ள போடுறாங்க, ஓகேவா? அவனுங்க மேல பல நாள் காண்டு பாண்டிச்சேரி பக்கம் பார்த்தோனா செத்தானுவோ. இந்த சைடு
ஜனநாயகம் வருது கேளுங்க, அப்ப என்னன்னு கேளுங்க.
ஜனநாயகம் அவனை பாண்டிச்சேரிக்கு வர மாட்டானுங்களே, பொட்ட பசங்க வர மாட்டானுங்களே பாண்டிச்சேரிக்கு, இங்க வர மாட்டானுங்களே, அங்கேயே உட்காந்துருவானுங்க, உள்ள இங்கே உட்காருவானு. அவனை பார்க்க பார்க்க பத்தின்னு வருது. அவனுங்க வானவில தூக்கினாங்கன்னா ஓய ரூம போட சொல்லு. எதுக்கு இங்க வந்து உயிர் எடுக்கிறானுவோ? எவனா படம் பாக்குறதுல போய் கட்சியை பத்தி பேசுவானா சொல்லு?
பார்த்து பேசுறா.
படம் பாக்குறதுல போய் கட்சியை பத்தி பேசுவானா? சம்பந்தமே இல்லாம அவனுங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தமிழ்நாடு கட்சினா வந்து உள்ள தூக்கி போறது அடிக்கிறவன.
நீ வா, ரோஹிணி தேட்டர் தான் உட்காந்துருப்பாங்க.
ஐயோ நான் போனேன் ஐயா, இந்த இப்ப ஒரு படம் வந்தது டியூடா ரோஹிணி தேட்டருக்கு தான் போனேன். அந்த பாடு பசங்க வரலையே, வந்து நான் போந்துட்டு போனேன், வரலையே. அவனுங்க எங்க மாட்டுவானுங்கன்னா எங்கேயும் மாட்ட மாட்டானுவோ.
சும்மா போய் கூட்டத்துக்கே பயந்துன்னு ஓடுறானுங்க அவனுங்க. அதுல போய்
தெரியுமா? அவனுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? 200 ரூபா கொடுக்குறான் தல பேசுனானுங்க. இல்ல தல 300 100 ரூபா போட்டு கொடுக்குறேன் பேசுனானுங்க. அதுக்கு ஓடுறான் அவன்.
டேய், அவங்க ஒரு ஆளா விமர்சனம் வச்சா போடா, கூட ஒரு பையன் ரெண்டு பேர் நிக்கிறாங்க, ரெண்டு பேரும் இன்னும் ஒரு ஆள் போனா மாட்டிக்கிறான்.
அந்த கண்ணாடியை
ஐயா அந்த பய புண்டை இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு பேசணும் அங்க வந்து சொல்லு? எங்க போனாலும் மாட்டு வர்றது தெரியும்ல. ஏதாவது ஒண்ணு டிவி முன்னாடி பேசிக்கின்னு, ஏதாவது ஒண்ணு பின்னாடி வந்து பேசிக்கின்னு. அதான் 200 ரூபா வேலை செய்ய. இதுல வேற அந்த பொண்ணு ஒண்ணு டிவி இருந்து போச்சு, அது பேர் என்னது? அனிதாவா வைஷ்ணவி? அவ பண்றா பாருங்க அலப்புற. எவ்வளவுக்கு காசு வாங்கினா தெரியல, 200 ரூபா 150 ரூபா தெரியல. போயிட்டு பேசுறா பேசுறா பேசுறா, எங்கேயோ போய் காலேஜ்ல போய் அசிங்கம் பண்ணி வந்தா இதுக்கெல்லாம் கிளாஸ் தட்ட மாட்டீங்களான்னு கேட்டு என்னத்த பண்றது இதெல்லாம்?
அவங்க வந்து டிவிகே பத்தி என்ன சொல்றாங்கன்னா, நான் கட்சி விட்டு விலகினா விட்டு வேலையை பார்க்க மாட்டேன், ஏன் தேவையில்லாத விமர்சனம்?
எப்படி ஐயா 30-40 வருஷம் உழைப்பாங்களா? இவங்க அழகா இருக்கிறாங்க, 4 போஸ்ட் போட்டேன்னு தூக்கி போய் உட்கார வச்சிருவாங்களா எம்எல்ஏ பதவியில?
உண்மை.
எப்படி?
Okay okay
அதுக்குன்னு எல்லாம் உழைப்பு போட்டிருக்காங்கல்ல, அவங்க தான் முன்னாடி வரணும். எனக்கு இடம் தரல இடம் தரலன்னா நீ தங்கிட்டு ஃபுல்லா ரெடி பண்ணிட்டு வா. உன்னை எடுத்தோடனே தூக்கின்னு போய் எம்எல்ஏ சீட்ல உட்கார வச்சிருவாங்களா?
ரைட்.
சொல்லுங்க.
ஆனா அவங்க கடைசியா வந்து முடிஞ்சது ட்ரோல் பண்ணாம இருங்க, நான் பண்ணது தப்பு தான் சொல்லிட்டாங்க.
அவன் பண்ண வேலை அப்படியா? ட்ரோல் பண்ண பண்ண ஒரு இடத்துல சும்மாவா இருக்கிறாங்க. பச்சை இந்த மாதிரி இங்க ஒண்ணு பேசுறாங்க. ஏதோ சொன்னாங்களே உதயநிதி இங்க இருக்கும்போது அவரை பத்தி தப்பு தப்பா பேசுனாங்க. எங்க இருந்தார் உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு அங்க போனோடனே இப்ப விஜய் எங்க குடும்பத்துடன் விஜய்ன்றாங்க. என்னத்த சொல்றது? இப்ப ஸ்டாலின் எங்க இருக்கிறாரு? வீட்டுல இருக்கிறாரு பத்திரமா 4000 கோடி வச்சுக்கின்னு. சொல்லுங்க. எல்லாரும் எங்க எங்கேயோ மூல முடுக்கள் தான் இருக்கிறாங்க. விஜயை பத்தி பேசுறாங்க தகுதி எல்லாமே. அவர் இந்த மனுஷனுக்கு என்ன குறை?
கடைசியா ஸ்டேட்மெண்ட் விட்டப்ப என்ன சொன்னாங்க, சென்னையில வந்து தண்ணி தண்ணி தேங்கி தான் ஆகும், அது ஒன்றும் பண்ண முடியாது, ஓரளவு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு கேக்குறாங்க.
அந்த மேயர் அம்மா ஒண்ணுக்குது பேரு.
வேற
4000 கோடி செலவு பண்ணிக்கிறோம், மோட்ரு பம்பு செட்டு வச்சுக்கிறோம், தண்ணி புசுக்குன்னு ஈத்து அடிச்சிடறோம் நாங்க. எங்க ஈத்துது தண்ணிய? எங்க அக்கா வீட்டுல எல்லாம் தண்ணி கீழே மிதக்குது, அப்படியே தண்ணி முட்டி வரைக்கும் இருக்குது தெரியுமா? இதுல வர இப்ப வந்து சொல்றாரு நீட் எக்ஸாம் ரத்து பண்றேன் ரத்து பண்றேன்னு. எங்க ரத்து பண்ணாரு அவரு? வர 4 வருஷத்துக்கு நீட் எக்ஸாம் எங்க பேசினாலும் ஓடி ஓடுறான் உதயநிதி ஒரு பக்கம், அப்படியே கார் தோட்டத்தை ஓடிடுறான் அப்படியே. எப்பதான் ரத்து பண்ணுவானுங்க அதை?
ஏ அப்ப அதை நீட் தேர்வு ஓகே, இப்போ நடுவில் லேப்டாப்லாம் கொடுக்க போறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க.
5வது வருஷம் வருது ஐயா, உனக்கே தெரியும் 5வது வருஷம் வருது, ஏதாவது பண்ணி தான் ஆகணும். லேப்டாப்னா அவன் சொந்த காசுல கொடுக்குறான்.
ஒரு தொகுதி நம்ம கொடுப்பாங்க.
ஸ்டாலின் ஐயா வராரு, சுத்துல குத்த போறாருன்னு வராங்க.
அவ்வளவுதான். ஆயா சொல்றதெல்லாம் கேட்கலையா இல்லையா? ஸ்டாலின் தான் வராரு நீச்சல் அடிக்க விட்டாருன்னு. அந்த மாதிரிதான் இப்ப போய் நிக்குது நிலவரம்.
கடல் தான் நீச்சல் தான் அடிக்கணும் போயிட்டு.
ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப பாண்டிச்சேரி டிவிக்கே வந்தா கண்டிப்பா என் ஓட்டு டிவி கேக்கு.
ஓகே, ஆனா இன்னும் ஒரு கேள்வி வேற ஒரு சொல்லுங்க. ஓகே ஓகே, பின்னாடி விஜய் பின்னாடி பிஜேபி இருக்கு, அமித்ஷா இருக்காருன்ற மாதிரி எல்லாம் ரோஸ்ட் பேர் சொன்னாங்க. அதுதான் நான் வச்சு கேட்கறேன் நான்.
ஐயா அவனை பத்தி பேசாதீங்க ஐயா, அவன் ஒரு ஆளுன்னு அவனை பத்தி.
அதான் தலைவரே சொல்லிட்டாரு, கொள்கை எதிரி அரசியல்
சரி, இந்த கேள்விக்கு என்ன பதில் உங்ககிட்ட?
ஐயா
மக்களா உங்களுக்கு பதில்.
எதிரின்ட்டு. அப்புறம் ஏன் அதை பத்தி?
ஓட்டு பிஜேபிக்கு கேட்டது யாரு? சீமானு. தளபதி எந்த இடத்துல போய் எனக்கு பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு எங்கன்னா கேட்டாரா? யார் மூலியமா வச்சு கேட்டாரா? இல்ல. நீ பாட்டுக்கு ஏதாவது ஒன்று இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுவ. விஷுவல் வாரியர்ஸ்னா யாருன்னு தெரியுமா?
ஓகே,
உங்க அப்பா சர்டிஃபிகேட்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து விடுவானுங்க உள்ள, ஆதி காலத்துல இருந்து எடுத்து விடுவானுங்க. அவனுங்க கிட்ட போய் நீ மாட்டுக்கு அளந்து விடுற, நீ பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பேசி கிடக்குற.
ஒரு 1000 அவரை
1000 புஷ்பா யார் சீமான் சொன்னாரு, கோவம் வந்து 10,000 புஷ்அப் எடுப்பேன் தண்டால் எடுப்பேன்னு சொல்லிட்டு. அவரு என்ன சொல்றதுனே தெரியல. திடீர்னு வர்றாரு மாட்டுக்கறி சாப்பிடாதீங்கன்றாரு, திடீர்னு வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டு உடம்பு நல்லதுன்றாரு. என்ன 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 சொல்றதுன்னு தெரியல. என்ன சொல்ற, தங்கலான் படம் வந்து அவன் ஒரு ரெக்கே வைக்கிறானா, நீ ரெண்டு ரெக்கே விரின்றாரு. என்ன பண்றது அவனை வச்சுன்னு?
அவர் ஏதோ ஜிம்லாம் ஓபன் பண்ணுவார் ரெண்டு மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஜிம் ஓபன் பண்ணுவாரா? அவரு ஜிம்ல யாரும் அர்த்தமா சேருவா? சாட்டை அவங்க கூட செய்யற சேட்டைகள் எல்லாம் தான் சேருமே தவிர வேற எதுவும் சேராது. அவரு 10,000 புஷ்அப் நீ மனசாட்சி தொட்டு சொல்லு, அந்த ஆளு லைட்டா ஜாகிங் போயிருந்தாலே தொப்பை குறைஞ்சிருக்கும். அதுக்கே அவன் நவர மாட்டான். 10,000 புஷ்அப் எங்க தலை போடுவான் அவன் சொல்லு?
சரி, ஓகே ஓகே.
சத்தியமா சொல்றேன், தமிழ்நாட்டுல இருக்கோ தப்பிச்சுன்னுக்குறானுங்க. பாண்டிச்சேரியில வந்து ஏதாவது பேட்டி கிட்டி குத்துற போறானுங்க. நான் நிறைய கீச்சிருவேன். பாண்டிச்சேரி பக்கம்லாம் வந்தானுங்க அவனுங்க தான் என்னைக்கு மாட்டுவானுங்க மாட்டுவானுங்கிறேன்.
அவன் தான்.
வந்துட போறானு. தமிழ்நாடு சட்டி தமிழ்நாடு வேணா சப்போர்ட் பண்ணலாம் உங்களுக்கு. போலீஸ் தூக்கின்னு போய் உள்ள வைக்கிறது, அடிக்கிறவங்கள பேசுறவங்கள. இங்க வந்து எவன் அடிச்சாலும் சரி, எவன் இது பண்ணாலும் சரி, நாங்க தான் பார்த்து போறோம் எங்க பிரச்சனையை. அவனுக்கு இன்னொரு தடவை ஏதாவது படத்தை பத்தி பேசினானுங்கன்னா கண்டிப்பா உதனா தேடி போய்.